அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள், அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்ம ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தடைகள் என்ன, இந்த மாதிரி இந்த வீடியோல ஒரு நாலு செக்ஷன் இருக்க போது கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. முழுசா பாத்தீங்கன்னா நல்லா புரியும். இது வந்து தனித்தனி செக்ஷன்னா ஒவ்வொருத்தருக்கும் கிடையாது. ஏன்னா ஓவராலாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு உங்களோட பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள் அந்த மாதிரி இந்த வீடியோ போக போகுது. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு புத்தாண்டும் தொடங்கும் போது ஒரு புதுமையான மனிதன் நம்ம வாழ்க்கையில புகுவாங்க. <laughs> யாரு? நம்ம தான், வேற யாரு? கண்ணாடியை நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே பார்க்கும்போது நேத்திருந்து இன்னைக்கு எவ்வளோ வளர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்க்குற மாதிரி ஒரு புது கண்ணாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு புது கண்ணாடியில நம்மளை நம்ம அடுத்த ஒரு வருஷத்துக்கு அடுத்த ஒரு பயணத்துக்கு நம்மளை தயாராக்கிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த புத்தாண்டு. எப்போதுமே புத்தாண்டு வந்துட்டுனா ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்கு ரொம்ப இயல்பு, வாடிக்கை. அதுல ஒன்று வந்து கேலண்டர், புது கேலண்டர் ஒன்று வாங்கிடுவோம். ரெண்டாவது வந்து புத்தாண்டு பலன்கள். எந்த டிவிலனாலும் சரி, எந்த மீடியாலனாலும் சரி, புத்தாண்டு பலன்கள் வருதா வரலையா, நம்ம ராசிக்கு என்ன அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துடும். அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோவும் இருக்க போகுது. ஆனால் புதுமையான முறையில் இந்த வருடம் வந்து உங்களோட ராசிக்கு பலம், பலவீனம், வாய்ப்புகள் மற்றும் தடைகள் இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட கிரைட்டேரியால இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிம்ம ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது. இந்த கிரகநிலைகள் சொல்றதுக்கு முன்னாடி நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சிம்ம ராசியில பத்து பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தர் கூட நிம்மதியா இல்ல. ஒன்பது பேர் கஷ்டப்படுறீங்க, ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பார். அவர் ஒரு அஞ்சு வயசுக்கு உள்ள உள்ள குழந்தையா இருக்கும். அவரோட ஜாதகப்படி அவ அப்பா அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா யாரு சிம்மராசியா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில இப்ப அஷ்டமத்து சனி போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை. அதுதான் இந்த வீடியோல மேஜர் ஃபேக்டர். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்கவே சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி முழுமையா இருக்கு. இப்போ அந்த பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் ஓவராலாவே இந்த அஷ்டமத்து சனி இந்த வருடம் முழுதும் தொடருது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியா ப்ரிசர்வ் பண்ணி அமைதியா வாழறதுக்கு நீங்க முயற்சி பண்ணாலே போதும். போகத்தான் நமக்கு இந்த குருவோட தன்மை, ராகு கேதுகளோட பயிற்சி, இது எல்லாமே. குரு இந்த வருடம் உச்சமாகிறார். ஸோ கண்டிப்பா சிம்ம ராசிக்கும் நல்ல பலன்கள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறதுனால வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. சொந்த ஊரை விட்டு வெளியில இருந்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனைகள் குறையும். இதெல்லாம் நம்ம லாஸ்ட் சொல்ல வேண்டியது முதல்ல சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கிரகநிலைகள். குரு வந்து முதல்ல உச்சமாகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதி குரு வந்து கடகராசிக்கு வராரு. உங்க பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு தான் வராரு. இருந்தாலும் பன்னெண்டாம் இடங்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய தோஷம்லாம் கிடையாது. ஏன்னா கடக ராசிங்கிறதுனால பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க உச்சமாகக்கூடிய ராசி. எல்லா ராசிகளுக்குமே இந்த கடக குருவினால நன்மைகள் உண்டு. சிம்ம ராசிக்கு கொஞ்சம் ரெட்டிப்பு தன்மை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட பஞ்சமாதிபதி ஐந்தாம் அதிபதியும் அவர் தான், அட்டமாதிபதியும் அவர் தான். அதனால தான் இந்த வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சனி வந்து இந்த வருடம் பயிற்சி ஆகல, ஆனா நட்சத்திர பயிற்சி ஆகிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் ராகு கேதுக்கள் இந்த வருட இறுதியில ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராகு பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும். அது ஒரு நல்ல பயிற்சி உங்களுக்கு. இப்போ இந்த பலன்களை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வருடத்தைய பலம் என்ன? இந்த வருடத்தைய பெரிய பலமே நீங்க தான், உங்களோட கான்ஃபிடென்ட் தான். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை வந்து இப்போ மோல்டு பண்ணிக்கிட்டு இருக்குது, அதுதான் உண்மை. இந்த புடத்தில் போடப்பட்ட தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, புடமிடப்பட்ட பொன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இதுவும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை விட இருபத்தி ஆறு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாற்றம், பாசிட்டிவான மாற்றம் தெரியும். ஆனாலும் அதே அஷ்டமத்து சனியோட சீற்றம் இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா எல்லாத்தையுமே ப்ரிசர்வ் பண்ணிட்டு காமா போயிடுறது நல்லது. குறிப்பா உங்களுக்கு வந்து இந்த வருடத்தைய பலம்னு நம்ம பார்க்கும்போது பணத்துக்கு குறைவு இருக்காதுங்க. காரணம், ஐந்தாம் அதிபதி உச்சமாக போறார். பொருளாதாரம் கண்டிப்பா ஒரு ஸ்டெபிளைஸா இருக்கும். அதாவது நான் அதிகமா பணம் வரும்னு சொல்லல, கோடி கோடியா சம்பாதிப்பீங்கன்னு சொல்லல. அதுக்கான கிரகநிலைகள் தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம எதிர்கொண்ட பொருளாதார பிரச்சனைகள், தேவையில்லாத பண விரயம், தேவையில்லாத அந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த வருடம் கொஞ்சம் பாசிட்டிவ் சைடுக்கு வரும். அதனால பொருளாதாரம், பேசிக் சர்வைவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடையாது. இதுவே மிகப்பெரிய பலம். அப்போ பலவீனம் என்ன? பலவீனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒன்று வந்து நம்ம ஒரு ஸ்டெபிலிட்டியா மைண்டை வச்சுக்க முடியாது. மைண்ட் வந்து வேவர் ஆகிட்டே இருக்கும். வேவரிங்னா அலசிக்கிட்டே இருக்கும். அதாவது இதை இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இந்த நேரத்தில் தான் நம்ம பணத்தை கொண்டு எங்கேயாவது போய் போட்டு அதை வந்து இன்னும் ரெட்டிப்பாக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் அதிகமாயிடும். ஃபேக்கான மனிதர்களை நிறைய மீட் பண்ணுவீங்க, ஃபேக்கான சூழல்கள் நிறைய வரும். நான் இதெல்லாம் பயம் காட்டுறதுக்காக சொல்லலை, இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, அதனால கவனமா இருங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதாவது ஒரு மேப் பார்க்குற மாதிரி தான், இந்த இடத்துக்கு நம்ம போறோம், இந்த இடத்துல கண்டிஷன் என்ன, வெதர் கண்டிஷன் என்ன, ரோடு எப்படி இருக்குது, அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி, இந்த மாதிரிலாம் பார்க்குறோம் இல்லையா, கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம் இல்லையா டேட்டா வச்சு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த rasi palangal எல்லாமே. அதனால இது எதையுமே நீங்க சீரியஸா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட ஜனனகால ஜாதகம், அப்புறம் நீங்க ஜாதகத்தையே நம்பலைனா கூட உங்களோட கட் ஃபீலிங்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்மளோட கான்ஃபிடென்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வச்சே நிறைய பேர் ரன் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த அஷ்டமத்து சனிலாம் உங்களை எந்த வகையிலையும் பாதிக்காதவன்னு நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய சனி பகவானால குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன முரண்பாடுகள் அப்படிங்கிறது எழுந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வேலையிலையுமே ப்ராப்பர் ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்காது. எவ்வளவுதான் நம்ம வேலை செஞ்சாலும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் ஒரு கிரெடிட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. எல்லாருமே நம்மளை வந்து ஒரு இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்மளை வந்து ஒரு பிம்பம் பண்ணி வச்சிருப்பாங்க, இவர் வந்து இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பிம்பம் பண்ணி வச்சிருப்பாங்க. பாலிடிக்ஸ் நம்மளை சுத்தி நடக்கும். இதெல்லாம் நீங்க வந்து இந்த வருடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா இது எதுக்குமே செவி சாய்க்காம, இது எதையுமே கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யாராலையும் உங்களை தொடவும் முடியாது. நான் இதுலயும் சொல்றேன், இந்த வருடத்துல ரொம்ப ஒரு அவசர கதி, நம்ம வந்து வேலையை விட்டு நீக்கப்படுறது, நம்ம வந்து சர்வைவல் இஷ்யூக்குள்ள போகிறது, இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் கிடையாது. அதை தான் நான் வந்து பலத்துல சொன்னேன். பலவீனம் அப்படிங்கிறது இப்படி சுத்தி நமக்கு ஃபேக்கான மனிதர்களும் ஃபேக்கான சூழல்களும் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ண போறோம், அங்கதான் விஷயம் இருக்கு. காமா இருந்துடணும். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத ஒருத்தரை பத்தின பேச்சுக்கள், நம்மளை பத்தி ஈவன் எந்த வகையிலும் இன்சல்ட் பண்ணாலும் சரி புகழ்ந்தாலும் சரி அதை பெருசா கண்டுக்காம அதுக்கு பெருசா எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாம அமைதியா போயிடுறது நல்லது. அதே மாதிரி பொருளாதாரம் ரெண்டாம் இடங்கிறது தனத்தையும் குறிக்கும். பொருளாதாரம் நல்லா வரும், ஆனா அதுக்கு தகுந்த செலவும் வரும். அது ஒரு பலவீனம் இந்த வருடத்துல. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா சுப விரயங்கள் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம். வீட்டுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். அதுலேயும் நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த சுப விரயம்னு சொல்றீங்களா, அப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்களை நான் கடனுக்கு வாங்கலாமா, அல்லது ஒரு பெரிய லோன் எடுத்து நான் மொத்தமா சுப விரயத்தை பண்ணிட்டுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா அதெல்லாம் பண்ணவே கூடாது. கடன்கிறது உங்களுக்கு தேவை, உங்களால அடைக்க முடியுமா, அதோட ரிஸ்க் அப்படைட் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வாங்கக்கூடியது. அது சுப விரயத்துல வரவே வராது. அதே மாதிரி வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களும் சுப விரயத்துல வராது. சுப விரயம் அப்படின்னா நீங்க அதை வந்து அதை டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா அது மற்றவங்களுக்கு நம்ம சந்தோஷத்தோட கொடுக்கக்கூடிய விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு வந்து படிப்புக்கு உதவி பண்ணுவீங்க, ஒருத்தர் வந்து ஹெல்ப் கேட்கிறாரு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அவருக்கு நீங்க செய்வீங்க. சிம்மராசிக்காரர்கள் அதெல்லாம் ஈஸியா செஞ்சிருவீங்க. அந்த இலகுன குணம் அதிகமாகவே இருக்கும். சுத்தி பாக்குறவங்களுக்கு தான் கோவக்காரர் மாதிரி இருக்கும். ஆனா தான் சாப்பாடை எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம், அந்த ஒரு மனிதாபிமானம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு அதிகம் தான். அதுதான் தான் சுப விரயம். அது போக வீட்டுல யாருக்காவது கல்யாணம் நடக்குது, நம்ம சந்தோஷமா இருப்போம், ஆனா கையில இருந்து பாக்கெட்ல இருந்து செலவாகும். அதான் மத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது தான் சுப விரயமே தவிர பொருட்கள் வாங்கி நம்ம லக்ஸரியா வாழ்றது வந்து சுப விரயம் கிடையாது. அதனால நிறைய பேர் அதுல போய் மாட்டிக்குவாங்க. சுப விரயம் பண்ணுங்க சுப விரயம் பண்ணுங்கன்னு எல்லார் வீடியோலையும் ஜோதிடர்கள்லாம் சொன்ன உடனே போய் கடன்கள் நிறைய வாங்குறது, கார் வாங்குறது, தேவையில்லாத பொருட்கள், அந்த பொருள் நமக்கு அவசியமே இருக்காது வாங்கி வீட்டுல போட்டுக்கிறது, அதெல்லாம் சுப விரயம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு தவறான பினான்சியல் டிசிஷன்ஸ். கண்டிப்பா அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் கூட அஷ்டமத்து சனியோட வெளிப்பாடா இருக்கும். அந்த வேவரிங் மைண்ட். ஃபர்ஸ்ட் உங்களோட மனசை ஷார்ப்பா வச்சுக்கணும், மனசை ரொம்ப காமா வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவே இந்த பலவீனங்களை எல்லாத்தையுமே போக்கி விட்டுரும். அடுத்தது மூணாவது செக்ஷன்ல சிம்ம ராசிக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னெல்லாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சொன்னபடியே நீங்க வெளியூர் வெளிநாடு போயிட்டீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அதுக்காக எல்லா சிம்ம ராசிக்காரர்களையும் நான் வெளிநாடு போக சொல்லல. அதுலயும் ஒருத்தர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, வெளியூர் போங்க வெளிநாடு போங்கன்னு சொல்றீங்க, சிம்மராசிக்காரர்கள்லாம் போயிட்டாங்கன்னா இந்தியால யாருமே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு. கரெக்ட் தான், ஒரு நகைச்சுவையா அது சொல்லலாம். ஆனா வந்து என்னன்னா, இந்த வெளியூர் வெளிநாடு போனா ஏன் இந்த கர்மா குறையுது அப்படின்னா, முதல்ல வந்து இப்போ ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா நம்ம பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் வந்து அங்க கிடைக்காது. என்னதான் நம்ம வந்து பொருளாதாரத்துல மேன்மையா இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு நம்ம பிளான் பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம ஊரோட கம்ஃபர்ட், நம்ம ஊரோட அந்த கன்வீனியன்ட் அப்படிங்கிறது அந்த ஊர்ல கிடைக்காது. அந்த ஊர்ல கிடைக்கக்கூடிய சாப்பாடு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சூழல், அந்த ஊர் மனிதர்களோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கும். அங்க ஒரு தோஷ நிவர்த்தி வருதா? அது போக வீட்டை பிரிஞ்சு, நம்மளோட பூர்வீகத்தை பிரிஞ்சு, நம்மளோட குலதெய்வத்தை பிரிஞ்சு நம்ம அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு வனவாசம் மாதிரி போய் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வருது இல்லையா? அப்போ அந்த கர்மாவோட தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். உங்க விதியை நீங்க வந்து கொஞ்சம் மதியால வெல்ல ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதனாலதான் கொஞ்சம் அந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு போய் இருங்க, குடும்பத்தை கொஞ்சம் பிரிஞ்சிருங்க அப்படின்னா சொல்றது. அதுவே இந்த வருடம் குரு உச்சமாகிறதுனால உங்க ராசிக்கு வாய்ப்பாகவும் வரப்போகுதுங்கிறது தான் ஒரு பெரிய பெரிய நல்ல தன்மை. அதனால வெளிநாடு வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பா உங்க பேக்கெல்லாம் தயார் பண்ணி வைங்க. ஜூன் ஜூலையிலே நீங்க வந்து வெளிநாடு பறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா இந்த வருடத்திய தடைகள் என்னெல்லாம்? தடைகள் அப்படின்னு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லாம நான் மொத்தமாவே சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு எங்கேயுமே பெரிய அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. சிம்ம ராசியோட பிரச்சனையே அதுதான். நம்ம எந்த இடத்துலயாவது நமக்கு வந்து ரெஸ்பெக்ட் இல்ல, ரெஸ்பான்ஸ் இல்ல அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மாட்டோம். அது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, அதுதான் பிரச்சனை. அந்த நம்மளோட மானம் சம்பந்தப்பட்ட கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இந்த வருடத்துல தடைகள் அப்படிங்கிறது வரும். அந்த ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நீங்க தாண்டி இருந்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஒரு சின்ன ஒரு உணர்வை மட்டும் நீங்க தாண்டி இருந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க ஜெயிச்சிடலாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய ஒரே தடை அதுதான். மற்றபடி குரு உச்சமாகிறது வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமான ஒரு சிந்தனையையும் நல்ல கிளாரிட்டியையும் ஓரளவுக்கு நல்ல பொருளாதார தன்மைகளையும் பெரிய உடம்புக்கெல்லாம் பெருசா எந்த பிரச்சனையுமே இந்த வருடம் கிடையாது. ஏன்னா குரு உச்சமாகி ஆறாம் இடத்தை தானே பாக்குறாரு. நீண்ட நாள் நோய் பாதிப்புகள் இருந்த சிம்மராசிக்காரர்கள் கூட மீண்டு வந்துருவீங்க. அதான் இந்த வீடியோ வந்து தனித்தனி செக்ஷனா இல்லாம ஓவராலா கொடுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு ஆப்ஜெக்ட். ஏன்னா தனித்தனியா இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அந்தந்த செக்மெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு விட்டுருவீங்க. நான் அதனால தான் அந்த ஓவராலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகநிலைகள் எப்படி, ஒவ்வொரு கிரகத்தோட அந்த ஒரு ஆக்டிங் பேஸ் வந்து எப்படி இருக்கும், இதோட அடுத்த கட்ட ப்ரொஜெக்ஷன் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள் அப்படிங்கிற மாதிரியான தலைப்புகளை நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.